நூற்றி இருபத்தஞ்சி நாள் ஆகிட்டாங்களாங்க. ஆனால் நம்ம ஊரில் என்னமோ அறுபது நாள் நாற்பது நாள் தான் வைக்கிறாங்க. என் வாய் வேறு சும்மா இருக்க மாட்டேங்குது.
மார்கழி பிறந்து பதினாலு நாள் ஆச்சு. இன்றைக்கி தான் கோலத்தையே போட்டு வீடியோவில் காமிக்கிறோம்.
அப்படின்னா நான் பெரிய கோலம் போடுற வீடியோ எடுக்க எனக்கு கோலமே போட தெரியாது.
ஆனால் லாஸ்ட் டைம் விட இந்த வருஷம் நல்லா தான் போடுறேன்.
Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து ஃபர்ஸ்ட் டைமாக காலையில் எழுந்து கோலம் போடுறத vlogல எடுக்க போகிறேன். ஒன்றாந்தேதியிலேருந்து டெய்லியும் சீக்கிரமாக எழுந்து கோலம் போடுறது வழக்கம். பட் இன்றைக்கி தான் வந்து vlog எடுக்கணும்னு தோணுச்சு. ஏன்னா என்னன்னு தெரியல, நாளைக்கு ஏகாதசி, இன்னைக்கு கண் முழிக்கணும் அப்படி பேசிகிட்டு இருந்தோமா. சரி இன்றைக்கி சீக்கிரமாக எழுந்துட்டேன், அதனால நான் vlog எடுக்கிறேன். நாளைக்கும் சீக்கிரமாக எழுந்துக்கணும், கோயிலுக்கு போவேன். இன்றைக்குமே நான் சீக்கிரமாக எழுந்துட்டேன், நாலே முக்காக்கெலாம் எழுந்துட்டேன். ஸோ அஞ்சு மணிக்கு எழுந்து பார்த்தா ஃபோனில் சுத்தமாக சார்ஜே இல்லை. டக்குன்னு கோலம் போட ஸ்டார்ட் பண்ண உடனே vlog எடுக்க முடியல, சார்ஜ் போட்டேன். இப்போ தான் ஒரு இருபது ஏறி இருக்குது. ஓகே, கொஞ்சம் போட்டிருக்கேன். ஸோ அதை உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ கோலம் போட்டுட்டு நம்ம ஸ்ட்ரீட்டில் யார் யாரெல்லாம் என்னென்ன கோலம் போட்டிருக்காங்க அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கோவிலில் கோலம் போடுறாங்க, ஸோ அதையும் உங்ககிட்ட காமிச்சிட்டு ஸ்வெட்டர் வந்து அம்மா வீட்டில் விட்டுட்டேன். ஸோ அதனால் பட்டோடைய ஷர்ட் எடுத்து போட்டிருக்கேன். ஆனாலும் குளிர் இதுவும் ஆகலை, குளிர்து தான், மஃப்ளர் இல்லை. ஏன்னா தின்னாக இருக்குது இந்த ஷர்ட், திக்காக இருந்தால் குளிர் அடங்கும், இது கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஓகே, நம்ம கோலம் போட ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன்லி போட்டு தான் வச்சுருக்கேன், இன்னும் கலரிங் பண்ணல. அதனால் நான் இருபது ஏறினாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஃபோனை தூக்கிட்டு வந்துட்டேன். இப்போ உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். பட்டு வந்து தூங்குறாங்க, பட்டு தம்பிலாம் டிஸ்டர்ப் பண்ணல நான். ஆக்சுவலாக இன்னும் நம்ம ஸ்ட்ரீட்டில் யாரும் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணல. இப்போ தான் வந்து பெருக்கிறாங்க ஒருத்தவங்க, மீதி யார் வீட்லேயும் இன்னும் போட ஸ்டார்ட் பண்ணல. இப்போ மணி பார்த்தீங்கன்னா அஞ்சரை ஆயிடுச்சு. ஸோ போட கலரிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுதான் நான் போட்டிருக்க கோலம். ஸோ உங்ககிட்ட கலர் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் வச்சுருக்க கலர் பாருங்கள். இது உள்ளே வச்சு காமிக்கிறேன். மொத் பன்னெண்டு பதினஞ்சு கலர் இருக்குது பாருங்கள். இந்த பதினஞ்சு கலர் வச்சு தான் இன்றைக்கி நம்ம போட போகிறோம். ஸோ முதல்ல இந்த லைட் பிங்க்கும் இந்த டார்க் பிங்க்கும் நம்ம கொடுத்துடலாம் உள்ள. ஸோ அதுக்கப்புறம் இந்த வயலட்டு, இந்த வயலட் கூட லைட்டாக ஒயிட் கலந்து லைட் வயலட் ஆக்க போகிறேன். ஏன்னா நான் வச்சு இல்லை, பர்பிள் வாங்கலை, வந்தால் வாங்கணும். ஸோ இந்த மூணு கலர் வச்சு நம்ம இப்போ மேனேஜ் பண்ணிடலாம். பறக்க பறக்க எல்லார் வீட்லேயும் பெருக்குறாங்க, இருட்டாக இருக்குது. எங்கள் வீட்டு ஸ்ட்ரீட் நைட் டைமில் பாருங்கள், எங்கள் வீட்டு வாசல்லே இந்த லைட் இருக்குது. அதனால் நான் பயப்பட மாட்டேன். கோலம் போட்டாலும் கொஞ்சம் வெளிச்சம் தெரியும், அதனால் நான் பயப்பட மாட்டேன்.
பெருக்கி முடிச்சிட்டாங்க, கோலம் போட போகிறாங்க. நான் போயிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு போட்டுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். ஏன்னா கேமரா ஆன்லேயே இருந்தால் கே சார்ஜ் போயிடும். ஸோ அதனால தான். பாருங்கள், நல்லாயிருக்கா? ஃபினிஷிங்கில் தான் சொல்லுவீங்க இல்லையா? சாரி, இப்போவே கேட்குறேன். சரி, நான் போட்டுகிட்டே இருக்கேன். வச்சேன். அம்மா கோலம் போடுற, தூங்குங்க. அம்மா கோலம் போடுறேன், சரியா? ஆ, புரியல. மணி ஆறாயிடுச்சு.
ம்ஹும்.
நீ கம்முனுங்கிற எதுவும் பேசாம நல்லா இல்லையா?
மார்கழி பிறந்து பதினாலு நாள் ஆச்சு. இன்னைக்கு தான் கோலத்தையே போட்டு வீடியோவில் காமிக்கிறோம்.
அப்படின்னா நான் பெரிய கோலம் போடுற வீடியோ எடுக்க எனக்கு கோலமே போட தெரியாது.
ஆனால் லாஸ்ட் டைம் விட இந்த வருஷம் நல்லா தான் போடுறேன்.
கத்துக்கிற கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான், புரியுதா? அதுக்காகவே வந்து கலர்ஸ்லாம் நிறைய வாங்கி வச்சிருக்கேன், போடணும் வெறியோட.
வெறியோட போட போறியா?
வெறியோடனா கத்துக்கணும், அதான் ஆர்வமா போட போறேன்
இது வந்து த்ரீ டி கோலமா?
அப்படின்னு தான் சொல்றாங்க. எனக்கு ஆனா அது த்ரீ த்ரீ டியா தெரியல, நார்மல் ஒரு கோலம் தான், அவ்வளவுதான். நான் போட்டது மத்தவங்க போடுறதுல அப்படியே த்ரீ டி மாதிரி தான் இருக்கு.
திருடி கோலம் தான். வேற யாரோ போட்டது நீ திருடி போடுற, அதான் திருடி கோலம்.
திருடி போடுறது. ஓ, அதனாலதான் திருடி திருடின்னு சொல்றாங்களா?
தெரியலையே.
இப்ப கோலம் போடுறதுன்னா நானா வந்து போன்லாம் பார்த்துதான் கத்துப்பேன், நானாலாம் கத்துக்க மாட்டேன். சோ அப்ப யாருன்னா போட்டிருக்கத பார்த்து திருடி நம்ம போட்டுக்கிறோம். அப்பா நல்லா இருக்காப்பா?
ம் சூப்பராக இருக்குது.
நான் என்ன போட்டே முடிக்கல, அதுதான் சூப்பரா.
நல்லா பவராக அருமையாக இருக்குது.
நேத்து ஒண்ணு போட்ட பூக்கோலம், அது அப்பா சூப்பரா இருக்குன்னாரு.
போதும் போதும், நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா? சரி சரி.
ஏதாவது சொல்லு, ஏதாவது சொல்லணும், என்ன சொல்றது?
சூப்பராக இருக்குது.
அப்பா நான் கேட்காத முன்னாடி அப்பா வந்து என்னை பத்தி வரிஞ்சு தள்ளினாரு லிஸ்ட் லிஸ்டா.
கோலம் அருமையாக இருக்குது. சங்கு சக்கரம் சங்கு சக்கரம் கோலம் நல்லா அழகாக சூப்பராக கலர் அழகாக வாங்கி வச்சுக்கிறா.
வரிஞ்சு தள்ளுறாரா?
ஆ
இல்ல நான் சொல்ல சொல்லல.
இதுமாரி கோலம் நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. பவரான கோலம்.
ஐயோ ஓவரா போய் வர்றாரு.
நீ சொன்னதை சொல்லிட்டாரா அப்பா?
ஐஸ் வச்சு இப்ப சளி பிடிச்சிச்சு, ஐஸ் வச்சதுனால.
பா, என்னை விடலாம் சூப்பர் சூப்பரா போடுறாங்க. இது என்னப்பா கோலம்?
ஏன் ஏன் என் பொண்ணு மாரியே போட முடியுது, என் சுபையில மாரி போட முடியுது.
ம் ஆ கரெக்ட்.
ம் க ஆ தை மாதம் இங்கே வைப்பாங்க, நீங்கள் கோலம் போடுங்க பார்ப்போம்.
அவங்களால போட முடியாது தானே. நாளா போட நாளா கலந்துக்கவே மாட்டேன்.
ம் ம் ம்
எனக்கெல்லாம் சத்தியமா சொல்றேன், எனக்கு கோலம் போடவே வராது.
கே கே
இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிறேன். ஒரு பர்சன், ஒரே ஒரு பர்சன் மட்டும் கத்துக்கிறேன். என்னை விட சூப்பர் சூப்பராலாம் போடுவாங்க.
நல்லா பூ கோலம், மானு விநாயகர் மயில் அதெல்லாம் பேச்சு போடும்.
சித்தி ஸ்வேதாலாம் வேற லெவல்ல போடுவாங்க. அவங்க கிட்ட எல்லாம் போகவே முடியாது கோலம் போடுறதுல. நீங்க சொல்லுங்க. நான் வந்து சாக் பீஸ்ல தான் போட்டேன் இந்த கோலம். ஓ அவுட்லைன் கோலம் மாவுல கொடுத்துருக்கேன். கொடுக்கலாமா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஏதோ நான் போட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச சிம்பிளான கோலம் போட்டிருக்கேன். நான் ஒண்ணு கொசுக்கடியில தான் உட்காந்து போட முடியல.
ம் கரெக்டாக இருக்குது. ஆ கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
கரெக்டா இருக்குதாப்பா? நான் கலைக்கலாம் இல்ல. நீங்க சொல்லுங்க, இதுல என்ன மிஸ்டேக் கலரா அப்படின்ட்டு. நான் வந்து பர்பிள் தான் இங்க குடுக்கலான்னு பார்த்தேன். பட் கலர் வந்து பத்தாதுன்ட்டு ரெட்டு லைட் ரெட் ஆக்கிட்டேன், கோலமாவு கலந்து.
வேணாம், கை வைக்கிறா, கை வைக்கக்கூடாது, கலந்துதான்.
ஆ கலைஞ்சிரும், கை வச்சா கலைஞ்சிரும். நம்ம ஸ்ட்ரீட்ல வந்து நல்லா எல்லாரும் கோலம் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
போடுறாங்க போடுறாங்க.
கொஞ்சம் பேர் போடல, தூங்கினே இருக்காங்க.
இன்னைக்கு என்னன்னு தெரியல, லைனாக இருப்பாங்க.
நான் எழுந்த சீக்கிரமா அதிசயம், அதான் எல்லாரும் தூங்குறாங்க போல. கோவில்ல போட்டாங்களா?
ம் போட்டாங்க. அவங்க சீக்கிரமாக எழுந்து போட்டுடுறாங்க. என்ன இது இன்னைக்கு ஸ்வெட்ரு உங்கள் வீட்டில் வச்சுன்னு சொல்லிட்டு என் ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கினா
ஆமா, ஏன் உன் ட்ரெஸ்லாம் போடக்கூடாதா என்ன?
போடலாம், கீஞ்சி இருக்கு. ஆனால்
கோலம் சூப்பரா இருக்குல்ல?
ஏ பார்,
டெய்லியுமே நல்லா தான் போடுறாங்க.
சாதனா போட்டுச்சு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு வாரம்.
ம்
அதுக்கப்புறம் சாதனாவுக்கு முன்னாடியே ஆ
இதுல என்ன ஹைலைட்டு நீ சொல்லு. இதுல என்ன ஹைலைட்டு?
என்ன ஹைலைட்டு ரவுண்டாக போடுறாங்க, அவ்வளோதான்.
ஷேப் ஓகே, கலர் சூஸ் பண்றது ஓகே. அந்த கோலம் மாவு அவுட்டர்ல கொடுத்துருக்காங்கல்ல, நல்லா டார்க்கா கொடுத்துருக்காங்க.
ம்
ஸோ அது நல்லா இருக்கு. அது
டார்க்காக கொடுத்து லைட் கலரில் இல்லை.
லூசே இருக்குல்ல கோலம் மாவு அவுட்டர்ல, அவுட்டர்ல பட்ட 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 பட்டியே நல்லா டார்க்கா கொடுத்துருக்காங்க.
ம்
ஸோ அதை எடுத்து கொடுக்குது நல்லா இன்னும் பிரைட்டா.
ம்
ஸோ அதுதான் இந்த கோலத்துக்கு ஹைலைட்.
ஆமாம். நாளைக்கு வந்து ஏகாதசி. ஆ
ஏகாதசி நாளா கண்ணு முழிச்சு சாமி கும்பிட போறேன். ஸோ கோலம் போட்டு சாமி கும்பிட போறேன்.
இல்லை பட்டு ஏகாதசி வா சொர்க்கவாசல் திறந்துட்டு தான் அன்றைக்கி நைட்டு கண்ணு முழிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. நீ வந்து கண்ணை மூச்சிட்டு தான் சொர்க்கவாசல் திறப்பாங்கன்னு சொல்கிற. எனக்கு என்னன்னு தெரியல.
நீங்க சொல்லுங்க, எனக்கும் தெரியல.
சரி ஓகே. இப்போ வந்து கண்ணை முழிச்சிட்டு சொர்க்கவாசல் திறப்பாங்களா, இல்லை சொர்க்கவாசல் திறந்ததுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு கண்ணு முழிப்பாங்கன்னு சொல்கிற நீ?
டியூஸ்டே நைட்டா இல்ல மண்டே நைட்டா அப்படி சொல்லுங்க, கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க.
ஓகேவா?
ஜெய்
மண்டே நைட்டா டியூஸ்டே நைட்டா கண் முழிக்கிறது?
ஜெய் சொன்னால்
ம்
சொர்க்கவாசல் திறந்துட்டு தான் கண்ணை முழிப்பாங்க. ஏன்னா நாங்கள் சொர்க்கவாசல் திறந்துட்டு அன்றைக்கி வந்து டெக்கு போட்டு பார்ப்போம்.
ம்
டெக்குன்னா என்னது? அந்த அந்த அதாவது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி டெக்குன்னா படம்லாம் போட்டு பார்க்கறது.
படம் சிடி மாதிரி.
சிடி இல்லை, அது ஒரு டெக்கு கேஸ்ட்டு மாதிரி இருக்கும்.
ம்
அதை போட்டு பார்ப்போம் நாங்கள்.
ம்
அன்னைக்கு தான் சொர்க்கவாசல் திறந்த அன்னைக்கு தான் நாங்கள் போ பார்ப்போம்.
சரி வா. ஸோ யார் யாரெல்லாம் சொர்க்க வாசல் திறக்கிறப்ப உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவில் போவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து எங்கள் வீட்டு பெ பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு தான் நாங்கள் எப்பவுமே போவோம்.
என்னன்னு தெரியல, இப்போ நம்ம பெருமாள் கோயில் நல்லா ஃபேமஸ் ஆகிக்கிட்டே வருது. இப்போ தான் எழுந்துக்கிறாரு.
சீக்கிரம் போடுன்னு நான் லேட்டாக எழுந்துக்கிறேன். சரி, இப்போதான் ஃபோன் எடுத்துக்குது, பார்த்து போடு.
இதுக்கப்புறம் தான் பார்த்து காப்பி அடிக்கணும்.
திருடி போடணும்ல, நான்லாம் திருடி தான் போட்டேன் அடுத்த கோலத்தை.
திருடி போடு,
நல்லா இருக்கா?
திருடி கோலம். மற்றவங்க போட்டதை திருடி போடுறது.
அதான் திருடி கோலம். சூப்பரா இருக்கு போட்டு. ம் இப்பெல்லாம் இந்த திருடி போடுறது தான் ஃபேமஸ் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எல்லார் வீட்டு கோலத்தையும் பார்க்கலாம். கோலம் அழகா இருக்கு.
நீங்க போங்க, நான் அக்கா கூட்டு வரேன்.
அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இது இந்த ரங்கோலியா புள்ளி கோலமான்னு தெரில. சென்டரில் மட்டும் புள்ளி வச்சு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ரங்கோலி கோலம்னு நினைக்கிறேன். இது நம்ம கோவில். அப்போ காலையில் காமிக்குள்ள கோவில் கோலம் மட்டும்தான் காமிச்சிருப்போம். ஏய் கம்மன் இருங்க. இதுதான் நம்ம கோவில் கோலம். நெக்ஸ்ட் அந்த கோலம் பார்க்கலாம். ஸோ இப்போ தான் எல்லார் வீட்லேயும் கோலம் போட்டிருக்காங்க. நம்ம ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு எல்லாரும் போடலை, நம்மளை தவிர, கோவிலை தவிர. கோலம் ஃப்ளவர் கோலம் நல்லாக்கா. இது வந்து ஒயிட் கோலம், கலர் அடிக்கல, கலர் அடிக்கல, இங்கே கலர் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் எங்கள் ஸ்ட்ரீட்டில். ஸோ இப்போ மெயினாக ஒரு வீடு சாதனா போட்ட கோலம், சாதனா போட்டது நல்லாக்கா.
நல்லா
ம் அக்கா சாதனா அக்கா போட்டது கோலம். சித்தி போட்ட கோலம் எப்படி இருக்க?
இருக்கு.
சூப்பரா இருக்கா?
இருக்கிறாரு எங்கேயே ஒரு இடத்துல தான்.
ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டலுக்கு போயிட்டு அப்பாவுக்கு டிஃபன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
அப்படியே சொல்றாரு பாரு, இது வருவாங்க அப்படியே.
இங்கே பாருங்க, அப்பா ஏரி வேலைக்கு வந்திருக்காங்க.
ஆ, ஏரி வேலைக்கு வந்துக்கிறாங்க.
ஏரி வேலை நூற்றி இருபத்தஞ்சி நாள் ஆகிட்டாங்களாங்க. ஆனால் நம்ம ஊரில் என்னமோ அறுபது நாள் நாற்பது நாள் தான் வைக்கிறாங்க. என் வாய் வேறு சும்மா இருக்க மாட்டேங்குது.
ஏரி வேலையில எல்லாரும் என்ன பெருமையா பேசுறாங்கன்னு சொல்லு.
அதுல என்னடா நியாயமாந்திரா
இல்லை, என் வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது. தப்பாக கேட்டால் வச்சுக்காங்க குறை சொல்கிறேன்னு சொல்கிறாங்க எல்லாரும்.
சொல்லுவாங்க.
ஆ
நூத்தி அறுபத்தி நாள் செல்லுல வருது.
நூற்றி இருபத்தஞ்சி நாள் ஏரி வேலையை ஐம்பது நாள் நாற்பது நாள் கூட வைக்க மாட்றாங்க.
சாப்பாடு வாங்கி வந்து கொடுக்குறாரு.
என் வாய் சும்மா இருக்க மாட்டேது. யார் கோச்சி கீச்சிக்கு போகிறீங்க?
செல்லுல செல்லுல வரும்.
தப்பு நடக்கிறத கேட்டாக்கா குறை சொல்கிறேன்னு சொல்கிறாங்க நிறைய பேர் கமெண்ட்டில். ஃபேக்ட்டை தான் சொல்கிறேன் நான், குறைலாம் சொல்ல, எல்லாருமே அதை தான் சொல்கிறாங்க.
இது இது பேசுறது அங்கே வருது செல்லுல.
சரி, அப்பாவுக்கு இட்லி கொடுத்துட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். சரி போயிட்டு அப்பா மதியம் என்ன சாப்பிட வரியா இல்லைன்னா?
ம், அப்படியே கிளம்பு.
முடிஞ்ச சைக்கிள் வாங்கிட்டேன், அது கொஞ்சம் ரிப்பேரு கிடக்கட்டும்.
சரி நான் வேலைக்கு போகிறேன், நீ வந்து ஆ
வேலை வீட்டை பாருன்னு வீட்டை பார்த்து காலையில் தண்ணி பிடிச்சேன்.
என்ன?
அப்பாவுக்கு டீ டிஃபன் எடுத்து கொடுத்துட்டு வந்து நான் சோறு சாப்பிட்றேன்.
ம்
ஏன்னா ஹோட்டலில் இட்லி இல்லை.
நான் காலையிலேயே சாப்பாடு வடிச்சிட்டேன்.
நான் இப்போ வேலைக்கு போகிறேன்.
சரி கிளம்பி பார்த்து போய் வா. சரி பொறுமையா சாப்பிடுங்க, ஸ்பீடா சாப்பிட்ற
வெளியில் வெயிட் பண்ணுறாங்க கூட்டும் போகிறது வேலைக்கு.
அடைச்சிக்க போகுது.
அடையுது தான் இன்னும்.
அடைதான் தண்ணி குடி. சரி, நம்ம வந்து இன்னைக்கு எல்லா வீட்லேயும் வாசல்ல போட்ட கோலம்லாம் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ எந்த கோலம் நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு என் கோலம் எனக்கு பிடிச்சிருக்கு, பட் என்னை விட எல்லாரும் அழகாக போட்டிருக்காங்க. ஸோ இன்னும் அழகாக போடணுன்னு தான் ஆசை. பட் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கோலம் வந்து கற்றுக்கிட்டு ட்ரை பண்ணி போடுறேன். இன்றைக்கி தான் ஏதோ கொஞ்சம் சீக்கிரமாக நாலு மணிக்கு எழுந்ததுனால வீடியோ எடுக்க முடிஞ்சுது. டெய்லியுமே கோலம் போடுறது என்னால் காமிக்க முடியல, பட் காமிக்கணும்னு ஆசை தான். இவங்களையும் எழுப்பிக்கினு எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்னு நான் எடுக்கல. ஓகே சரி, இந்த கோலம் எப்படி இருக்குது என்ன கரெக்ஷன் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye bye. கோலம் போடுறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ கோலம் போடுறது ஒரு நான் நான் சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்.